சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் தொடங்க உள்ள அடுத்த யுத்தம் எங்கே, எப்போது, இஸ்ரேல் வசம் இருக்கும் ஐம்பத்தி மூன்று பலஸ்தீனிய ஊடகவியலாளர்கள், பலஸ்தீனிய கைதிகள் சங்கம், இஸ்ரேல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம், மாணவர் அமைப்புக்கு பெருந்தொகை அபராதம் விதிப்பு, ரஷ்யாவை அடுத்து ஸ்வீடன் இசை நிகழ்ச்சிக்கும் I S அச்சுறுத்தல், இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான யுத்தம் எந்த நிமிடத்திலும் ஆரம்பமாகலாம் என்று அங்குள்ள களச்சூழலை அடிப்படையாக வைத்து கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள் ஆய்வாளர்கள். லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பாரிய யுத்தம் கிட்டத்தட்ட முடிவாகியுள்ள நிலையில் எப்போது அந்த யுத்தம் ஆரம்பமாகும் என்பதுதான் இன்றுள்ள ஒரே கேள்வியாகும். எல்லையில் பலமான ஒரு எதிரியை விட்டு வைத்திருப்பது எவ்வளவு ஆபத்து என்பதை அனுபவ ரீதியாக இஸ்ரேல் கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி அறிந்திருக்கும். அதாவது ஹமாஸை பலமான ஒன்றாக தனது எல்லையில் விட்டு வைத்திருந்ததன் பலனை இன்று வரை இஸ்ரேல் அனுபவித்து வருகின்றது. ஹிஸ்புல்லா விடயத்திலும் இதே தவறை அனுமதிக்க மாட்டாது என்பதாலேயே வடக்கு இஸ்ரேல் எல்லையில் நிலை கொண்டுள்ள லெபனான் ஹிஸ்புல்லாக்களுடன் இஸ்ரேல் ஒரு யுத்தத்திற்கு சென்றே ஆகும் என பரவலாக பேசப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே பாரிய யுத்தம் ஏற்படலாம் என்ற அச்சம் காரணமாக இஸ்ரேல் லெபனான் எல்லைகளில் இருந்து சுமார் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேர் அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான பிரதேசங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளார்கள். இஸ்ரேல் சொற்ப அளவிலான படை அணிகளை மாத்திரம் காசாவில் நிறுத்திவிட்டு தனது பெரும்பாலான படை அணிகளை லெபனான் எல்லைகளை நோக்கி நகர்த்தி கொண்டிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. இதன்படி தற்போது ஹமாசுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கும் இஸ்ரேல் ராணுவத்தின் அடுத்த இலக்கு ஹிஸ்புல்லாவாகத்தான் இருக்கும். உலக ஆய்வாளர்களின் கருத்துப்படி அரசு அல்லாத வகையில் அதிகளவான ராணுவ பலத்தை கொண்ட ஒரே ஒரு ராணுவ அமைப்பு ஹிஸ்புல்லா தான். இதன்படி இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவிற்கிடையிலான யுத்தம் பாரிய அளவிலான அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை லெபனானில் இருந்து ஏவப்பட்ட எதிரி விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. லெபனானில் இருந்து இஸ்ரேலிய வான்பரப்பிற்குள் நுழைந்த ஒரு விமானம் வான் பாதுகாப்பு மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் குறித்த வான்பொருளின் வகையை இஸ்ரேல் ராணுவம் அடையாளம் காண முடியவில்லை எனவும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் உலக பத்திரிகை சுதந்திர தினத்தை முன்னிட்டு பலஸ்தீன கைதிகள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஐம்பத்தி மூன்று பலஸ்தீன ஊடகவியலாளர்கள் தற்போது இஸ்ரேலிய படைகளால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக நினைவூட்டல் ஒன்றை விடுத்துள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பின் நாற்பத்தி மூன்று ஊடகவியலாளர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். அவர்களது நிலை பற்றியோ அல்லது இருப்பிடம் குறித்து இஸ்ரேல் எந்த தகவலையும் வழங்காததால் பலவந்தமாக காணாமல் போனவர்கள் என கருதப்படுவதாக பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீனிய பத்திரிகையாளர்களை குறிவைப்பது ஆக்கிரமிப்பால் அதன் வரலாறு முழுவதும் பின்பற்றப்பட்ட மிக முக்கியமான கொள்கைகளில் ஒன்றாகும் என்று கைதிகள் சங்கம் கூறியது. மேலும் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதலில் பத்திரிகையாளர்கள் பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை நூற்றி மூன்று பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. பல பத்திரிகையாளர்களின் குடும்பங்களும் கூட இதில் பாதிக்கப்பட்டுள்ளன. பலர் கொல்லப்பட்டுள்ளனர். இது அவர்களின் வாழ்க்கையை மொத்தமாக மாற்றிவிட்டதாக அவர்கள் கூறுகின்றனர். இதுவரை தாங்கள் பார்த்ததிலேயே இது மோசமான மற்றும் வித்தியாசமான போர் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். மறுபுறம் இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்காவில் போராட்டங்கள் தொடர்ந்து வரும் நிலையில் அமெரிக்கா முழுவதும் இதுவரை இரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை பல்கலைக்கழக வளாகத்தில் இஸ்ரேல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி மாணவர் அமைப்புக்கு பெருந்தொகை அபராதம் விதித்துள்ளது அயர்லாந்தின் சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்று. அயர்லாந்தின் முதன்மையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றான ட்ரினிட்டி காலேஜ் டப்ளின் நிர்வாகம் சமீபத்திய ஆர்ப்பாட்டங்களால் தங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு மாணவர்கள் அமைப்புக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் பவுண்டுகள் அபராதம் விதித்துள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீன் விவகாரத்தில் ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசு கையாளும் விதம் அமெரிக்க இளைஞர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக அங்குள்ள தனியார் செய்தி நிறுவனத்தின் ஆய்வறிக்கையில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் நடந்து வரும் பலஸ்தீன் ஆதரவு போராட்டங்கள் குறித்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த ஜோ பைடன், அமைதியான முறையில் போராட்டம் நடத்துவதை நான் ஆதரிக்கிறேன். ஆனால் காழ்ப்புணர்ச்சி, வன்முறை, வெறுப்பு பேச்சு மற்றும் பிற குழப்பங்களுக்கு அமைதியான போராட்டத்தில் இடம் கிடையாது. மேலும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக சீர்குலைவு ஏற்படக்கூடும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை ஹான் யூனிஸ் நகரின் கிழக்கே அமைந்துள்ள அவாசன் நகராட்சியின் தலைமையகத்தை இலக்கு வைத்து இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல் நடத்தியது. அதை முற்றிலுமாக அழித்துவிட்டது என்று அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் ஏறக்குறைய ஏழு மாத கால இராணுவ தாக்குதல் அதன் நூற்றுக்கும் மேற்பட்ட அரசாங்க கட்டிடங்களையும் அதன் பெரும்பாலான வீடுகள், வணிக வசதிகள் மற்றும் பள்ளிகளையும் அழித்துவிட்டது. ஐநா மதிப்பீட்டின்படி பிரதேசத்தை மீண்டும் கட்டியெழுப்ப நாற்பது பில்லியன் டாலர் செலவாகும் எனவும் இதற்கு மேலும் பல தசாப்தங்கள் ஆகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் ஸ்வீடனில் யூரோவிஷன் பாடல் போட்டிகள் முன்னெடுக்கப்படவிருக்கும் நிலையில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. யூரோவிஷன் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று இஸ்ரேலிய மக்களுக்கு அந்த நாட்டு அதிகாரிகளால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இந்த ஆண்டிற்கான போட்டியில் கலந்து கொள்வதால் போராட்டங்களை தூண்டிவிட்டு வன்முறை சம்பவங்களை பயங்கரவாத அமைப்புகள் முன்னெடுக்கலாம் என்ற அச்சம் அதிகாரிகள் தரப்பில் எழுந்துள்ளது. மே ஏழாம் திகதி தொடக்கம் பதினோராம் திகதி வரையில் திகைக்க வைக்கும் நிகழ்ச்சி ஒன்றை ஸ்வீடன் உறுதியளித்திருந்த நிலையில் தற்போது இஸ்ரேல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களால் திட்டங்கள் அனைத்தும் தலைகீழாக மாறியுள்ளது. மே ஒன்பதாம் திகதி இரண்டாவது அரையிறுதிக்கு இஸ்ரேல் கலந்து கொள்ளும் நிலையில் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்க மக்கள் முடிவு செய்துள்ளனர். அத்துடன் இறுதிப் போட்டிகள் முன்னெடுக்கப்படும் பதினோராம் திகதியும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும் என ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையிலேயே இஸ்ரேலில் பாதுகாப்பு சபை தங்கள் குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸ்வீடன் பயணம் தவிர்க்க வேண்டும் என்றும் பயங்கரவாத தாக்குதலுக்கு வாய்ப்புள்ளதாகவும் எச்சரித்துள்ளது. கடந்த ஓராண்டில் பன்னிரண்டு I S தாக்குதல்களை ஐரோப்பா முழுவதும் போலீசார் முறியடித்துள்ள நிலையில் I S தரப்பு புதுவகை தாக்குதலை முன்னெடுக்கலாம் என தகவல் கசிந்துள்ளது. மிக விசித்திரமாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவிக்கையில் தங்களது ராணுவ செயலியூடாக அவசர எச்சரிக்கைகளை வெளியிட முடிவு செய்துள்ளதாகவும் இஸ்ரேல் மக்கள் பயன்படுத்திக் கொள்ளவும் அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஸ்வீடன் அரசாங்கம் அதிகரித்துள்ளது. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்வார்கள் என்றே நம்பப்படுகிறது. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி மாஸ்கோவில் உள்ள கிராஸ்னோகோர்ஸ்க் பகுதியில் அமைந்துள்ள குரோகஸ் சிட்டி ஹால் இசை அரங்கில் I S நடத்திய பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.